இந்திய விண்வெளி விஞ்ஞானிகள் பூமியை விட 78 மடங்கு பெரிதான ஒரு கோள் நம் சூரிய மண்டலத்திற்கு வெளியே இருப்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். நாம் வாழும் சூரிய மண்டலத்திற்கு வெளியே பல நட்சத்திரங்கள் உள்ளன. சூரியனை பூமி போன்ற கோள்கள் சுற்றுவது போல இவற்றையும் கோள்கள் சுற்றி வருகின்றன. அவை exoplanet என்று அழைக்கப்படுகிறது. அப்படி ஒன்றை இந்திய விஞ்ஞானிகள் புதிதாக கண்டுபிடித்துள்ளனர். குஜராத் அகமதாபாத்தைச் சேர்ந்த பிசிக்கல் ரிசர்ச் ஆராய்ச்சி நிலையம் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள மவுண்ட் அபு என்னும் மலை வாசஸ்தலத்தில் ஒரு விண்வெளி ஆய்வகத்தை அமைத்துள்ளது. அங்குள்ள விஞ்ஞானிகள் பராஸ் 2 என்ற ஸ்பெக்ட்ரோகிராஃப் கருவியை கொண்டு இதை கண்டுபிடித்துள்ளனர். 2025 பிப்ரவரி மாதம் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நமது சூரியன் வெப்பம் மற்றும் அளவை பொறுத்து ஜி வகை ஸ்டார் ஆகும். ஆனால் இந்த கோள் எஃப் வகை ஸ்டார் ஒன்றை சுற்றி வருகிறது. பூமி ஒருமுறை சூரியனை சுற்றுவதற்கு 365 நாள் எடுக்கிறது. இந்த கோள் அதன் நட்சத்திரத்தை 5.83 நாட்களிலேயே சுற்றிவிடுகிறது. இந்த கோளுக்கு TOI 6038 AB என்றும் துணை சனி சப் சாட்டர்ன் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. இது பூமியை காட்டிலும் 78 மடங்கு அளவில் பெரியது. சூரிய குடும்பத்தில் நெப்டியூனை காட்டிலும் பெரியது, ஆனால் சனியை காட்டிலும் சிறியது. சூரிய குடும்பத்தில் தொலைதூர கோளாக அறியப்பட்ட புளூட்டோ சூரியனிலிருந்து 40 ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது. ஆனால் இந்த கோள் நம்மிடமிருந்து ஏறக்குறைய 3200 ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது. சூரிய மண்டலத்திற்கு அப்பால் இந்திய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ள ஐந்தாவது கோள் இதுவாகும்.